ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஆறாம் வகுப்பு தமிழ் பாடம் பருவம் இரண்டில் இயல் ஒன்று மூதுரை. இந்த பாடத்தில் இருக்கக்கூடிய வினா விடைகள். மூதுரை நூலின் ஆசிரியர் யார்? ஔவையார். மூதுரை நூலின் ஆசிரியர் யார்? ஔவையார். மன்னனும் மாசற கற்றோனும் இப்பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? மூதுரை. மன்னனும் மாசற கற்றோனும் இப்பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? மூதுரை. மன்னனை விட யார் சிறந்தவர் என்று ஔவையார் கூறுகிறார்? கற்றவர். மன்னனை விட யார் சிறந்தவர் என்று ஔவையார் கூறுகிறார்? கற்றவர். யாருக்கு சென்ற இடங்களில் எல்லாம் சிறப்பு கிடைக்கும் என்று ஔவையார் கூறுகிறார்? கல்வி கற்றவர்க்கு. யாருக்கு சென்ற இடங்களில் எல்லாம் சிறப்பு கிடைக்கும் என்று ஔவையார் கூறுகிறார்? கல்வி கற்றவர்க்கு. ஔவையார் இயற்றிய நூல்கள் யாவை? ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், நல்வழி. ஔவையார் இயற்றிய நூல்கள் யாவை? ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், நல்வழி. மூதுரை என்பதன் பொருள் என்ன? மூத்தோர் கூறும் அறிவுரை. மூதுரை என்பதன் பொருள் என்ன? மூத்தோர் கூறும் அறிவுரை. மூதுரையில் அமைந்துள்ள பாடல்களின் எண்ணிக்கை முப்பத்தி ஒன்று. மூதுரையில் அமைந்துள்ள பாடல்களின் எண்ணிக்கை முப்பத்தி ஒன்று. மாணவர்கள் நூல்களை எவ்வாறு கற்க வேண்டும்? மாசற. மாணவர்கள் நூல்களை எவ்வாறு கற்க வேண்டும்? மாசற. இடமெல்லாம் பிரித்து எழுதுக. இடம் கூட்டல் எல்லாம். இடமெல்லாம் பிரித்து எழுதுக. இடம் கூட்டல் எல்லாம். மாசற பிரித்து எழுதுக. மாசு கூட்டல் அற. மாசற பிரித்து எழுதுக. மாசு கூட்டல் அற. குற்றம் கூட்டல் இல்லாதவர் சேர்த்து எழுதுக. குற்றம் இல்லாதவர். குற்றம் கூட்டல் இல்லாதவர் சேர்த்து எழுதுக. குற்றமில்லாதவர். சிறப்பு கூட்டல் உடையார் சேர்த்து எழுதுக. சிறப்புடையார். சிறப்பு கூட்டல் உடையார் சேர்த்து எழுதுக. சிறப்புடையார். சொல்லும் பொருளும். மாசற குற்றம் இல்லாமல். மாசற குற்றம் இல்லாமல். சீர்தூக்கின் ஒப்பிட்டு ஆராய்தல். சீர்தூக்கின் ஒப்பிட்டு ஆராய்தல். தேசம் நாடு. தேசம் நாடு. மன்னர்க்கு மன்னனுக்கு. மன்னர்க்கு மன்னனுக்கு. அடுத்தது நம்ம பார்க்க போகிற பாடம் இயல் ஒன்று துன்பம் வெல்லும் கல்வி. துன்பம் வெல்லும் கல்வி பாடலின் ஆசிரியர் யார்? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். துன்பம் வெல்லும் கல்வி பாடலின் ஆசிரியர் யார்? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். மூத்தோர் சொல் வார்த்தைகளை மீறக்கூடாது என்று கூறியவர் யார்? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். மூத்தோர் சொல் வார்த்தைகளை மீறக்கூடாது என்று கூறியவர் யார்? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். பெரியோர் கூறும் டேஸ் மீறக்கூடாது அறிவுரைகளை. பெரியோர் கூறும் டேஸ் மீறக்கூடாது அறிவுரைகளை.
பிறர் டேஷ் நம்பி வாழக்கூடாது. உழைப்பை. பிறர் டேஷ் நம்பி வாழக்கூடாது. உழைப்பை. துன்பத்தை எது நீக்கும்? கல்வி. துன்பத்தை எது நீக்கும்? கல்வி. யார் கூறிய அறிவுரைகளின்படி வாழ வேண்டும்? மேலான அறிஞர்கள். யார் கூறிய அறிவுரைகளின்படி வாழ வேண்டும்? மேலான அறிஞர்கள். எளிய தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாடியவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். எளிய தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாடியவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். மக்கள் கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். மக்கள் கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். கைப்பொருள் பிரித்து எழுதுக. கை கூட்டல் பொருள். கைப்பொருள் பிரித்து எழுதுக. கை கூட்டல் பொருள். மானம் கூட்டல் இல்லா சேர்த்து எழுதுக. மானமில்லா. மானம் கூட்டல் இல்லா சேர்த்து எழுதுக. மானமில்லா. சொல்லும் பொருளும். தூற்றும்படி இகழும்படி. தூற்றும்படி இகழும்படி. மூத்தோர் பெரியோர். மூத்தோர் பெரியோர். மேதைகள் அறிஞர்கள். மேதைகள் அறிஞர்கள். மாற்றார் மற்றவர். மாற்றார் மற்றவர். நெறி வழி. நெறி வழி. வற்றாமல் குறையாமல். வற்றாமல் குறையாமல். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.